எத்தே சாப்பிட்றதுக்கு என்னத்த செய்யட்டும்?
எப்பயும் சாம்பாருன்ற பேர்ல ஒரு ரசத்தை காய்ச்சி ஊத்துவல்ல, அதே போய் செய்யப்போ.
எத்தே ஏன் அத்தே இப்படிலாம் பேசுறீங்க? வீட்டில் இருக்கிறத வச்சு தானே சமைக்க முடியும். உங்க புள்ள என்ன வாங்கிட்டு தர்றாரோ அதை தானே நான் சமைக்கிறேன். ஏன்னா அவர்கிட்ட சொல்லி கறி மீன் எடுத்துட்டு வர சொல்லட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. என் புள்ள சொத்தெல்லாம் தின்னி தின்னி அழிக்கலான்னு பாக்குறியா? இருக்கிறத செய்யப்போ.
சரித்த.
ஆ என்ன இது, என் மவ ஃபோன் பண்றா? ஆ சொல்லுமா என் செல்ல மவளே. ஆ ஆ என்ன சொல்ற? ஆ வரியா? ஆ சரி சரி வா வா. ஆ உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் ரெடியா இருக்கும். ஆ சரி ஆ சரி வச்சிடறேன்.
அட கடவுளே, நேத்து தானே அந்த நாத்து ஊருக்கு போனா, விடிஞ்சதும் வரேன்றா. இந்த கேள்வியும் பார்த்து பல வருஷம் ஆன மாதிரி வா வான்னு ஒரேடியா கொஞ்சுது.
அம்மா நான் வந்துட்டேன்.
கடவுளே சொல்லி வாய மூடல, அது காட்டி வந்துட்டாளே இவ.
இனி நவருங்க.
ஐயோம்மா,
அம்மா, உன் அன்புக்கும் அறிவுக்கும் ஆஸ்திக்கும் சொந்தமான ஒரே மவ வந்திருக்கேம்மா. வா மக்கா, எப்படி இருக்க? இப்பதான் உங்க அண்ணிக்கிட்ட ஏதாவது செய்யலாம்னு சொல்ல வந்தேன், அதுக்காட்டி நீயே வந்துட்ட. நேத்து உங்க மாமியார் காரி வீட்டுக்கு போனியேம்மா, எப்படி இருந்துச்சு? உன் மாமியார் காரி உன்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டாளா? அட நீ வேற ஏமா, ஏன்டா போனோன்னு ஆயிடுச்சு போ. காலையில ஏஞ்ச உடனே சோறாக்கு குழம்பு வையின்னு ஆரம்பிக்கிறா என் மாமியார்காரி. அதான் திருப்பி இங்கேயே வந்துட்டேன். பிரியா மக்கா, இப்பதானே கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிறேன், அப்படிதான் இருக்கும், போக போக சரியாயிடும். எங்க உன் மாப்பிள்ள ஆளையே காணோம்? அம்மா நான் மட்டும்தாம்மா வந்தேன், அந்த ஆள் வரல, அவரு வேலைக்கு போயிட்டாரு.
அடி மாமியார் கேள்வி எல்லாம் ஒன்னாலதான். எல்லா பொண்ணும் பயப்படுதான் செய்வாங்க. பொறுத்துக்குன்னு அங்கேயே இருமா சமமான்னு சொல்லாம வா வான்னு கூட்டி என்ன வேலை வாங்குறாளேவ.
எம்மா வந்ததும் வராததுமா அவங்கள பத்தி பேசாதம்மா. அன்னி கையால கறி மீன் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சுமா, ஏதாச்சும் செஞ்சு கொடுக்க சொல்லுமா. ஏமாக்கா, உங்க அண்ணி தான் உன்னை கேட்டா எது வேணா செஞ்சு தருவாள், நீயே கேட்கலாம்ல. எம்மா என்னதான் இருந்தாலும் நீ சொல்ற மாதிரி வருமாமா, நீ ஒரு மாமியார் கெத்தோட சொல்லுமா, ஒன்னும் மணக்கும் குழம்பு. அப்படி சொல்றியாம்மா? என் செல்ல மவளே, உனக்கு இல்லாதது வேற யாருக்கு? மர்மவளா மர்மவளா.
ஆ சொல்லுங்க தே.
அண்ணி எப்படி இருக்கீங்க அண்ணி?
என்னது எப்படி இருக்கணும்? இப்ப என்ன அடிச்சு தள்ளிட்டு ஓடனியே, அப்ப மறந்துட்டியா என்ன?
ஐயோ அண்ணி என்ன சொல்றீங்க? என் தாயை பார்த்தனா அப்படியே தாய் பாசத்துல நீங்க இருக்கிறதே நான் பார்க்கல அண்ணி, என்ன மன்னிச்சிருங்க அண்ணி.
ஐயோ அம்மா, இது உலகமகா நடிப்பால இருக்கு. இதுக்கு நீ என்ன தள்ளியே விட்டுருக்கலாமா?
மீன் வாங்கலையோ? மீன், வஞ்சிரம், எறா, நண்டு, சாலை, உழுவ எல்லா மீனும் இருக்குமா. ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க.
மருமவளா, ரெண்டே சாட்டத்துல ஓடி போய் அந்த மீன்கார நிப்பாட்டு மருமவளா. நாங்கெல்லாம் போனா ரொம்ப நேரம் ஆயிப்பட பாத்துக்க. நீ ரெண்டு அடி எடுத்து வச்சாலே மீன்கார பிடிச்சிருவ.
எத்தே இப்பதானே அத்தை இருக்கிறத செய்யணீங்க. நானும் பருப்பு குழம்பு வச்சுட்டு நேத்து.
எண்ணி நான் பருப்பு குழம்பு தின்னவா இம்புட்டு தூரம் வந்தேன், அதை தூக்கி குப்பையில ஊத்துங்க. வாங்க போய் மீன் வாங்கியாருவோம்.
தின்னி மூட்டை தின்னி மூட்டை, இதெல்லாம் திருந்தாது. இதுகிட்ட பேசினா நம்ம டைம் தான் வேஸ்ட் ஆகும்.
என்னச்சி கொஞ்சம் பார்த்து எடுத்து போட்டு கொடுங்க, விலைலாம் குறைச்சு கொடுங்க. நீங்க தான் நல்லா கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு தானே உங்ககிட்ட வாங்குறோம்.
ஆமாப்பா, நல்ல மீனா கூடு, ஏதாவது கெட்டு போன மீனை கொடுத்துட்டு போயிட போற.
ஏமா என்னம்மா பேசுற? நான்லாம் கெட்டு போன மீனெல்லாம் விற்கிறது இல்லம்மா. ஐஸ் மீன் கூட விற்க மாட்டேன். எல்லாம் புதுசா ஃப்ரெஷ்ஷான இருக்க மீனுமா. வேணா வாங்க. நான் அப்படி கொடுப்பேனா? வார வாரம் உங்ககிட்ட தானே வித்துன்னு இருக்கேன்.
அக்கா பாத்தியாக்கா ஒரு பேசத்தை நம்மளுக்கு தான் குறைச்சு கொடுக்க மாட்டாருக்கா. பக்கத்து தெரு போனா ரெண்டு மூணு மீன் ஃப்ரீயாவே போட்டு போறாராம். என்ன சின்ன பொண்ணு மீன் வாங்கியே வந்த?
ஆமாக்கா, என் நாத்தனார் காரிக்கு தான் திருப்பி வந்துட்டால என் உயிரை எடுக்காம போக மாட்டா.
ஆ, என்ன சொல்ற சின்ன பொண்ணு, நேத்து தானே போனா அதுக்காட்டி வந்துட்டான்ற?
ஆமா, அங்க ரசமும் சாம்பாரும் ஊத்துறாங்களா, அவ தொண்டையில இறங்காது இல்ல, அதாலதான் இங்க வந்துட்டா. அம்மாக்காரி அதாக்கு இதாக்குன்னு ஒரே அதிகாரம் தான் என்ன.
அட பாவி, எப்பதான் உன் மாமியார் வீட்டுக்கு போறதா இருக்கா அவ அப்ப?
அவ என்ன ஒரு வழியாக்காம போக மாட்டாக்கா, இருக்கு அவளுக்கு ஒரு நாள்.
சின்ன பொண்ணு நீ இப்படியே அதையும் இதையும் வாங்கி கொடுத்துட்டு எடுத்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், அவ எப்படி இங்க இருந்து நவுருவா?
ஏக்கா நான் என்னக்கா விருந்தாக்கா வச்சிட்டு இருக்கேன், வேற வழி இல்லாம சோறு பொங்கி போட்டுன்னு இருக்கேன்க்கா அவளுக்கு.
ஐயோ அம்மா, இந்த பொம்பளையா மீன் வாங்க வருது? இது சரியா ஃப்ராட் பொம்பளையாச்சே, பணமும் தராதே இது.
ஏன் தம்பி நல்ல மீனா இதெல்லாம்? எல்லாம் ஐஸ் பொட்டியில வச்ச மீன் மாதிரி இல்ல இருக்கு.
அக்கா எல்லாம் நல்ல மீன் தான்க்கா, பார்த்தாலே தெரியலையா? புது மீனுக்கா, காலையில தான்க்கா வந்துச்சு. எது வேணுமோ பார்த்து எடுங்கக்கா.
என்ன செவல்லாம் கருத்தாப்புல இருக்கு, ஐஸ் பொட்டி மீன் தான் போலயே. உமா இங்க வா, உனக்கு எது வேணும்னு பாரு. எம்மா எனக்கு அந்த எறாவும் நண்டும் வாங்கி கொடுமா.
உமா, ஒரே நாள்ல எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாது உமா.
ஏன்பா தம்பி இந்த மீன்லாம் எவ்வளோப்பா? எறா நண்டுலாம் எவ்வளோ?
எல்லாம் கம்மிதான்க்கா, எல்லாத்துலயும் ஒரு ஒரு கிலோ போட்டுட்டா.
என்ன ஒரு கிலோ காணுமா?
அது அது உங்க குடும்பத்துக்கு காணாதுதாம்மா. வேணா ரெண்டு கிலோ போட்டுருவா.
பாவீங்களா, உங்களை உள்ள விட்டதுக்கு.
ஏன்பா இந்த மீன்லாம் எவ்வளோப்பா?
அக்கா நீ கையில வச்சுக்கிறல்லக்கா, அந்த மீன் ஐநூறு ரூபாய் தான்க்கா, எடுத்துக்க.
என்னது ஐநூறு ரூபாவா? நான் மீன் விலையை கேட்டேன்ப்பா, நீ என்னமோ ஆனை விலை குதிரை விலை சொல்ற.
எது ஆனையும் குதிரையும் உனக்கு ஐநூறு ரூபாய்க்கு தராங்களா? நான் நாலு இடம் போய் விற்கணும்க்கா, வேணும்னா வாங்குங்க, இல்ல இடத்த காலி பண்ணுங்க.
எம்மா ஐநூறு ரூபாய் என்னம்மா, ஆயிரம் ரூபாய்னாலும் வாங்குமா. அப்புறம் அன்னிக்காரி சாம்பாரை வச்சு ஊத்தி விடுவா, அது என் தொண்டைக்குள்ள இறங்கியே மாட்டுதுமா. அடி பைத்தியக்காரி, வாயை மூடு, எனக்கு தெரியாதா? அப்படியே அவன் கேட்டோன்னு சொன்ன விட என்னை எடுத்து கொடுத்து போடுவானா? இப்படிலாம் பேசினாதான் நாலு காசு குறைச்சி வாங்க முடியும். அப்படியாம்மா, நான் கூட நீ கேட்டோன்னே பக்கோன்னு ஆயிடுச்சு, வாங்காம விட்டுருவியோன்னு. சரிம்மா சரிம்மா, நீ வாங்கு. ஏ தம்பி, இந்த மீன் நல்லாவே இல்ல, எல்லாம் ஐஸ் புட்டி மீன் போல. இருநூறு ரூபாய் வாங்கிக்க. என்ன
அம்மா நானாமா புடிச்சுன்னு வரேன். நான் வாங்கினவங்க கிட்ட காசு திருப்பி போய் கொடுக்க வேணாமாமா? ஒரு நானூறு ரூபாவாவது கொடுமா.
எது இந்த மீனுக்கு நானூறு ரூபாவா? அது பாரு, நீங்க வியாபாரமே பண்ண முடியாது பாத்துக்க.
காலையிலே உன் கூட எனக்கு ஒரே போராட்டமா போச்சுமா, எதையாவது குடு.
ஐ, அம்மா மீன் வாங்கிட்டா. மருமவள இங்க பாத்துக்கோ மருமவள, இருநூறு ரூபாய் கொடு, அதுக்கு மேல அவன் ஒரு ரூபாய் கேட்டாலும் கொடுக்காது. என்ன
சரிங்க அத்தை, நீங்க போங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
மருமவள, இவளும் கூட இங்கே பாடு பேசின்னு அப்படியே நின்றாது. என்ன என் மவ வேற காலையிலே வயிறு கவா கவான்னது என்ன, சீக்கிரமா வந்து மீன் குழம்பு ஆக்கி போடு மருமவள. எப்பா புயலே ஓஞ்ச மாதிரி இருக்கு உன் மாமியாரும் நாத்தனாக்காரியும் பண்ண வேலை.
என்னக்கா என்ன பண்ண சொல்ற? டெய்லியும் புயல்ல சிக்கி தவிக்கிற மாதிரி தான்க்கா என் பொழப்பு போயின்னு இருக்கு. தின்னி மூட்டைங்க வந்துச்சுங்களே, அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு ரூபாவை கொண்டு வந்து வாங்கிட்டு போக வேண்டித்தான். ஏன் தலையில கட்டிட்டு போறா வேற?
ஏமா உன் மாமியாரும் நாத்தனார் மாமா அது? ஐயோ கடவுளே, அந்த குடும்பத்துல நீ எப்படிமா போய் மாட்டின?
என்ன வேற என்னன்னா செய்ய சொல்ற? வந்து மாட்டிக்கினேன், காலத்தை கழிக்கணுமாச்சே, அதான் ஏதோன்னு வாழ்ந்து நிற்க போங்க.
இந்த பாரு சின்ன பொண்ணு, உன் நாத்த விரட்ட என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு, சொல்லட்டா?
என்ன நாலு முடி?
உன் காதை இப்படி கொண்டா.
ஆ, இதெல்லாம் சரிப்பட்டு வருமா? ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் சொல்றபடி செய்யு. உன் நாத்து துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடுறாளா இல்லையான்னு மட்டும் பாரேன். அப்புறம் என் அறிவை கண்டு நானே வியக்கிறேன். நான் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை. நம்ம பிளான் மட்டும் சக்சஸா ஆச்சு. எனக்கு ட்ரீட் வைக்கணும் மறந்துடாது என்ன?
கண்டிப்பா நாலு முடி வெற்றியோட திரும்புறேன்.
நித்த நித்த நெல்லுச்சோறு, நிமணக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா, நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து மயக்குதையா. ஆ, ஆ, எம்மா, எம்மா புடிச்சுக்கிச்சுமா. ஏன் சொல்ல மவள, என்னாச்சு உனக்கு? நல்லா தானே ஆடிட்டு இருந்த? ஐயோ அம்மா, நவரவே முடியலம்மா, புடிச்சுக்கிச்சுமா. மருமகளே, மருமகளே வந்துட்டியா மருமகளே? இங்க பாரு மருமகளே, உமாளுக்கு ஏதோ ஆயிடுச்சு, என்னன்னு பாருமா.
ம், பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமா ஆடுனீங்க. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு என்னென்ன ஆட்டம் ஆடுனீங்க நீங்க. அது ஒண்ணும் இல்ல அத்தே, பக்கத்து வீட்டுல போய் உலக்கா வாங்கிட்டு வந்து ஒரு இடி இடிச்சா போதும், என்னன்னு கேட்கும் பாருங்க அந்த வலி.
ஐயோ அம்மா, உலக்கையா? அண்ணி, அதெல்லாம் வேணாங்க அண்ணி. கீழே படுத்து ரெண்டு உருளை உருண்டாலே சரியா போயிடும் அண்ணி. நீங்க போய் மீன் குழம்பு ஆக்குங்க அண்ணி.
அப்பயும் இதுக்கு திமிரு போதா பத்தியா? நாத்து, இந்த மாதிரி புடிச்சுன்னு இருக்கப்பெல்லாம் மீன் சாப்பிடக்கூடாதுமா. உனக்கு ரசம் வைக்கிற வந்து சாப்பிடு என்ன.
ஏன் நீ என் முதுகு வலியில எனக்கு சித்தா பறந்துடுச்சு அண்ணி. நீங்க போய் குழம்பு வைங்க, நான் நல்லா நலுக்கு பலுக்குன்னு சாப்பிடுவேனே.
அடி பாவி நாத்து, இதுகிட்ட இருந்து வேணா நீ தப்பிச்சிருக்கலாம். இன்னைக்கு என் கிட்ட இருந்து நீ தப்பிக்க முடியாதுடே. இந்த மீனை கழுவி முடிக்கிறதுக்குள்ள குருத்தனமே நவுந்துரும் போல.
ஏன் மருமகளே, என்ன குழம்பு வச்சிட்டியா? மனம் கப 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 கபன்னு வருது ஆளு வரைக்கும். அதான் நானே கிச்சனுக்கு வந்துட்டேன்.
எத்த என்னத்த மீன் கழுவுனதுக்கே உங்களுக்கு மனம் வந்துருச்சா? இப்பதானே வந்த அங்க இருந்து பின்னாடியே வந்து குழம்பு வச்சுட்டியான்னு கேட்டா என்னத்த பண்றது? குழம்பு வச்சா போதுமா இல்ல பொரிச்சு தரவா?
அண்ணி, பாதி மீன் குழம்பு வச்சிருங்க நீ. மீன் பாதி மீனை எடுத்து நல்லா உப்பு மிளகா நல்லெண்ணெய் ஊத்தி நல்லா ரெண்டு சைடு பெரட்டி வாணல்ல போட்டு வறு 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 வறுன்னு வறுத்து கொடுங்க அண்ணி. பாத்தியா மருமவளே, என் மவளே எதுவுமே தெரியாதுன்னு சொன்னியே, எவ்வளவு விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கா பாத்தியா?
அடே ஆமாங்க அத்தை, பேசாம நாத்து நீயே சமைச்சிரு என்ன, எனக்கு வெளியே ஒரு வேலை இருக்கு.
ஐயோ அம்மா, எனக்கு பிடிச்சுன்னு இருக்கிறது திருப்பி வலிக்கிறாப்புல இருக்கு, நான் போய் படுக்கிறேன். சரி மக்கா, சரி நீ போ போ. அப்புறம் மருமவள, இந்த கேஸ் அடுப்புலாம் செஞ்சா நல்லா ருசி வராது பாத்துக்க. வெளியே நல்லா அடுப்பை கூட்டி தக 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 தகன்னு எரிய விட்டு எண்ணெய ஊத்தி நல்லா வறுத்து குழம்பு வச்சு கொண்டா மருமவள.
அடுப்புல தானே செஞ்சிருவோம்.
ஏன் மருமவள இப்படி பேசுற? ஏதாவது கஷ்டமா உனக்கு? சொல்லு.
எனக்கு என்னத்த கஷ்டம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தொண்டை தான் லேசா கவ்வுது.
அப்படியா மருமவள, நான் வேணா நண்டு வாங்கிட்டு வந்து தரேன், ரசம் வச்சிடுறியா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அத்தை, எல்லாம் சரியா போச்சு, நீங்க போங்க. கொழுப்ப பாத்தியா இந்த கேள்விக்கு? தனியா கடந்தா கம்முன்னு இருக்கும். அவன் மவன் வந்துட்டால அதான் துள்ளிட்டு திரியுது.
எம்மா, மணத்தை பாத்தியா? என்ன மணம் மணக்குது. இந்த குழம்புக்காக தான் நான் என் மாமியார் வீட்டை விட்டு ஓடியாரேன்.
ஒரே ஒரு எட்டு போய் டேஸ்ட் பாக்குறேன்னு சொல்லி சாப்பிட்டு வரட்டும் மாமா. மக்களே, அந்த பக்கம் பீராத. ஏதாச்சும் வேலை இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், உங்க அண்ணிக்காரி அது நொத்த இது நொத்தன்னு உன் தலையில கட்டி போடுவா, பாத்துக்க. நம்ம வேலை என்ன வேலை? திங்கிற வேலைதான். ஆ, அந்த வேலையை நம்ம கரெக்டா பார்ப்போம். அப்படி இப்படி நாம வச்சுக்கேன், நம்ம தலையில கட்டி போடுவா. சரிம்மா. எம்மா, இன்னைக்கு ஒரு புடிதான் என்ன? ஆமா மக்களே. ஏன் செல்ல மவளே, போய் கை கழுவிட்டு வா. நாலு சோத்த அள்ளி வல்லு வல்லுன்னு தின்ட்டு வருவோம். போம்மா, நீ கையெல்லாம் கழுவ சொல்ற, அப்படியே சாப்பிட்டாதான் இன்னும் ருசி அதிகமா இருக்கும். நான் சாப்பிட்டு கை கழுவிக்கிறேன். ஏமுட்டி, நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாதா? சாப்பிட்டு கையையா கழுவ? சாப்பிடக்குள்ளேயே உன் கையை அப்படி கிளீனா இருக்குமே. எம்மா, சரி வாட்டி போலாம். உங்க அண்ணி டேஸ்ட் பாக்குறேன் டேஸ்ட் பாக்குறேன்னு எல்லாத்தையும் தின்னி போட போறா.
நாத்து நல்லா வல்லு வல்லுன்னு அள்ளி சாப்பிடு நாத்து. உனக்காகவே இன்னைக்கு நான் பார்த்து பார்த்து சமைச்சிருக்கேன்.
நான் அப்பவே சொன்னேன்ல, உங்க அண்ணிக்காரிக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், உனக்காக பார்த்து பார்த்து செய்வானே, நல்லா சாப்பிடு மக்கா. ஆமாமா, அன்னைக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் போல, எவ்வளவு செஞ்சிருக்காங்க பாரு. அது சரி மருமவளா, எனக்கு என்ன ஒரு மாதிரி இருக்கு குழம்பு, என் மவளுக்கு என்ன ஒரு மாதிரி இருக்கு?
அது ஒன்றும் இல்லத்தே, நாத்துக்குன்னு ஸ்பெஷலா மசாலாலாம் அரைச்சு போட்டு செஞ்சேன் கையால, அதனால அப்படி இருக்கும் அத்தை.
அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா. நம் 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 நம். நம் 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 நம். ம், ருசியோ ருசி. ஏன் மருமவளே, நீ சாப்பிடலையா?
இல்ல அத்தை, எனக்கு ஒரே டயர்டா இருக்கு, நான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா வந்து சாப்பிட்றத்தே.
ம், சரிம்மா சரிம்மா, ரொம்ப சூப்பரா இருக்கு சாப்பாடு.
ஆ இருக்காதா பின்ன, செஞ்சது நான் இல்ல.
எம்மா ரொம்ப சூப்பரா இருந்துச்சுல்லம்மா சாப்பாடு. எம்மா வயித்த கலக்குதே. எம்மா காலையில இருந்து பத்து பதினஞ்சு வாட்டி போயிட்டம்மா, வாந்தி வேற எடுத்துட்டம்மா, ஏதோ ஆயிடுச்சுமா. மயங்கி மயங்கி வருதே எம்மா, ஐயோ. என் செல்ல மவளே, உனக்கு என்னாச்சு? ஐயோ மருமவளே, மருமவளே எங்க இருக்க? மருமவளே சீக்கிரமா வா.
ஆ ஐயோ அத்தை என்னாச்சு?
மருமவளே என்னன்னே தெரியல மருமவளே, வா ஹாஸ்பிடலுக்கு போய் பாப்போம். என் செல்ல மவளே, மான்குட்டி மாதிரி அங்கேயும் இங்கேயும் துள்ளின்னு இருப்பியே, இப்படி வந்து படுத்து கிடக்கிறியே, என்ன ஆச்சுமா உனக்கு? டாக்டர் டாக்டர், என் மவளுக்கு என்ன டாக்டர் ஆச்சு? மான்குட்டி மாதிரி துள்ளி திரிவாளே, இப்படி படுத்துன்னு பேச்சு மூச்சு இல்லாம என் இதயமே நின்னுடும் போல டாக்டர் சொல்லுங்க.
ஏம்மா பெருசா ஒன்றும் இல்லைம்மா, ஏதோ சாப்பிட்ருக்காங்க, அதான் ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு, வேற ஒன்றும் இல்லைம்மா. சாயந்தரம் வரைக்கும் வீட்டில் இருக்கட்டுமா, அதுக்கப்புறம் கூட்டு போயிடலாம். ஒரு ஒரு மாசத்துக்கு கஞ்சி இட்லி அந்த மாதிரி மட்டும் சாப்பிடுங்க, வேற எதுவும் சாப்பிட கொடுக்காதீங்க.
என்ன ஒரு மாசத்துக்கு கஞ்சும் இட்லியுமா? ஏன் சொல்ல மவள, நீ முழிச்சிட்டியா? அம்மாக்கு உயிரே நின்னுடுச்சுமா, உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அம்மையும் செத்து போடுவேன். அம்மா, உன் மருமவ தாம்மா நான் வரத்து பிடிக்காம எதையோ கலந்து புட்டா சோத்துல. ஏன் மருமவள, நீ தான் என் பொண்ணுக்கு ஏதோ கலந்து கொடுத்து புட்டியா? ஆக்க முடியாதுன்னா ஆக்க முடியாதுன்னு சொல்லி தொலைய வேண்டியதானே. இப்படி என் பொண்ணு கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில படுக்க வச்சிட்டியோ உன்ன?
எத்தே சும்மா நிறுத்துங்க அத்தே. உங்க பொண்ணு சும்மாவா இருக்கா? கண்டதையும் வீட்டுல கிடக்கிறது எல்லாத்தையும் பொறுக்கி பொறுக்கி தின்னுனே இருக்கா. அதுல ஏதாவது பழசப்பட்டதை தின்னிருப்பா, அதனாலதான் இப்படி ஆயிருக்கியா? நீங்களும் தான் தின்னீங்க, நானும் தான் தின்னேன், நம்மளுக்கு ஏதாச்சா?
ஆமா மருமவள, நீ சொல்றது சரிதான், அப்படியாதான் இருக்கும்.
எப்போ ஒரு வழியா நம்ம தப்பிச்சோண்டா சாமி. சரிங்க அத்தை, எனக்கே நாத்தை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு. வீட்டுல போய் கஞ்சி வச்சு எடுத்துட்டு வரேன்.
சரி மருமவள, நீ போயிட்டு வா. அம்மா மறுபடியும் அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, என் உயிர் போனா கூட என் மாமியார் வீட்டு வெளியே போட்டுமா. கஞ்சி தின்றனோ சோறு தின்றனோ என் மாமியார் வீட்லயே நான் போய் இருந்துக்கிறேன் அம்மா. நான் திருப்பி இந்த பக்கமே வர மாட்டேனே. என்னம்மா சொல்லுற? என் செல்ல மவள, என்னை விட்டு எப்படிமா இருப்ப? இந்த அம்மை உன்னை விட்டு எப்படிமா இருப்ப? இல்லம்மா, நான் செத்தாலும் பரவாயில்ல, என் மாமியார் வீட்லயே போய் செத்துக்கிறேன்.
ஒரு வழியா நம்ம நினைச்சதை சாதிச்சு போட்டோம். <laughs> சின்ன பொண்ணா கொக்கா.
மருமவள, என் மவ இல்லாத வீட்ல நான் எப்படி இருப்பேன்? என் மவ அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடி திரிஞ்சுன்னு இருப்பாளே, வெறும் ஊடால இருக்கும். நான் எப்படி இருப்பேன் மருமவளே? எப்படியோ என் மருமவே அவன் மாமியார் வீட்டுக்கு போயிட்டது நினைச்சா சந்தோஷம்தான். இருந்தாலும் நான் எப்படி காலத்தை கழிக்க போறேன்னு எனக்கு தெரியலையே கடவுளே.
நானே நாலு முடி கொடுத்த ஐடியாவால நாத்து ஊட்ட விட்டு ஓடி போயிடுச்சுன்னு சந்தோஷத்துல வர இந்த கிளவி வேற புலம்பிக்கிட்டே வராளே. ஐயோ கடவுளே, என்ன இது? இந்த மீன்கார வேற இங்க உட்காந்துன்னு இருக்கான். ஐயோ, அவன் நம்மகிட்ட பேசுறாம பாத்துக்கணுமே, நம்ம மாமியார்காரிக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான்.
ஏமா ஏமா
மருமவள, யாரோ கூப்பிடுறாப்புல இல்ல?
அத்தே அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வாங்கத்த வீடு போய் சேருவோம், மழை வராப்புல இருக்கு.
என்ன மருமவள சொல்ற? பங்குனி வெயில் பல்லா காட்டி நடிக்குது, மழை வராப்புல இருக்குன்ற.
ஏமா ஒன்னதாம்மா சின்ன பொண்ணு.
மருமவள உன் பேர் சொல்லி எல்லாம் கூப்பிடுறான் அவன், அவனுக்கு இருக்கு பாரு. யோ என்னையா வாங்கிட்டு மீன் வாங்கி சாப்பிட்டு தானே என் பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்துக்கணும். என்னதான் பண்ற சொல்லு, மீன்ல ஏதாவது கலக்குதியா?
ஏமா என்னவா நீ இப்படி பேசுற? எல்லாரும் தான் மீன் வாங்கி தின்றாங்க, நீ என்னமோ ஒரு புதுசா ஒரு கதை சொல்ற.
சரி எதுக்கு கூட்ட விஷயத்த சொல்லு.
அப்படியே நம்ம பேசாம கழண்டிருவோம்.
அது ஒன்றும் இல்லம்மா, அழுவி போன மீன், கெட்டு போன மீன், நல்லா இல்லாத மீன் எல்லாம் கோழிக்கு வாங்கிட்டு போய் போடுவோம். அதுக்கு உன் மருமவ அன்னைக்கு கூட வாங்கிட்டு போச்சு. அதே மாதிரியே மீன் எடுத்து வச்சுக்கிறேன், அதான் வேணுமா இல்லையான்னு கேட்கறதுக்காக கூப்பிட்டா நீ என்னமோ இல்லாதெல்லாம் பேசுற.
என்னது கெட்டு போன மீனா? அடி பாவி மருமவளே! எல்லாத்துக்கும் காரணம் நீதானா? உன்ன
ஐயோ கிழவன் கோத்து விட்டான்டா.
ஏ மருமவளே நில்லு, உன்னை இன்னைக்கு சும்மா விட மாட்டேன்.
மக்களே மக்களே எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்றீங்க, லைக் போட்டுருங்க ப்ளீஸ் மக்களே. புயல் வேகத்துல போயின்னு இருக்கேன், கடவுளே என்ன காப்பாத்துப்பா.